அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு என்ன செய்யலாம்? இது ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் இருக்குது. இன்னைக்கு நம்ம அனுமன் பற்றி தான் பார்க்க போகிறோம். காக்கும் கடவுள். அதே மாதிரி பலம், மனோபலம் யாருக்கெல்லாம் இல்லையோ நம்ம வந்து அனுமனை கட்டென்று பற்றி கொண்டால் அவ்வளோ பெரிய காரிய சித்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பலம், மனோபலம். அனுமன் ஜெயந்தி, இந்த ஜெயந்திங்கிறது பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறத கணக்கி வச்சுக்கலாம். ஆனால் எவ்வளோ பெரிய சக்தி, எல்லா கடவுளையுமே நம்ம வந்து வேண்டுவோம். ஆனால் அனுமான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண விஷயம் கிடையாது. அனுதினமும் அவர் போகிற போக்கில் நம்ம போகும்போது அங்கே எங்கேயாவது பார்த்தோம்னாக்கா இப்படி இப்படி போட்டு போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் மனதார மனமுருக சரணாகதியோடு இது மாதிரி அவருடைய நாமத்தை எழுதும் பொழுது எவ்வளோ பெரிய சக்தி இருக்கும். அதுவும் மந்திர சொல்லை எல்லா காரிய சித்தியையும் கொடுத்து எங்களையும் என் குடும்பத்தையும் மற்ற எதிரிகளிடமிருந்தும் சூழ்ச்சிகளிடமிருந்தும் எங்களையும் என் குடும்பத்தையும் என் சக நண்பர்களையும் உலகத்தாரையும் காப்பாற்று அப்படின்னு ஒரு அழகான ஒரு வார்த்தை. அழகாக சுருட்டி மஞ்சள் நூல் காப்பு கட்டி அதை பக்கத்திலேயே வைங்க. இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தடங்கல்கள், காரிய சித்தி தடங்கல்கள், நிறைய பேருக்கு திருமண தடை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை தடை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தியாகும் அற்புதமான நாள். அந்த வரத்தை வாரி வாரி அள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இன்று அனுமன் ஜெயந்தி. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, தெய்வீக சிந்தனையோடு. இன்னைக்கு நம்ம அனுமன் பற்றி தான் பார்க்க போகிறோம். காக்கும் கடவுள். அதே மாதிரி பலம், மனோபலம் யாருக்கெல்லாம் இல்லையோ நம்ம வந்து அனுமனை கட்டென்று பற்றி கொண்டால் அவ்வளோ பெரிய காரிய சித்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பலம், மனோபலம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு மிகப்பெரிய அரண்காவலன் மாதிரி. ஸோ பட்டென்று பற்றி கொள்ள எல்லாம் தொற்றிக்கொள்ளும் தெய்வ மகமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி அனுமன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அனுமன் ஜெயந்தி, இந்த ஜெயந்திங்கிறது பார்த்திங்கன்னா அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறத கணக்கி வச்சுக்கலாம். ஆனால் எவ்வளோ பெரிய சக்தி அனுமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிறு துரும்பும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு சிறு துரும்பும்னா சின்ன விஷயம், அது ஏதாவது யூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. எல்லா கடவுளையுமே நம்ம வந்து வேண்டுவோம். ஆனால் அனுமான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண விஷயம் கிடையாது. அனுதினமும் அவர் போகிற போக்கில் நம்ம போகும்போது அங்கே எங்கேயாவது பார்த்தோம்னாக்கா இப்படி இப்படி போட்டு போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் மனதார மனமுருக சரணாகதியோடு நம்ம அவரை வந்து தரிசித்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர் கொடுக்காத வரமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு பலம் வேணும், மனோபலம் வேணும். அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு காரியம்னாக்கா இதை செய்யலாம், இதை செய்ய வேணாம் அப்படிங்கிறதுக்கான சில குழப்பங்கள் இருக்கும்போது அனுமரை வேண்டி செய்தால் அது கண்டிப்பாக தீர்க்கமாக வெற்றியை மட்டுமே அடையும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க எல்லாருமே, அனுமனுக்கு வந்து சீட்டு எழுதி கொடுக்கறது, 108 தடவை ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது, அதேமாதிரி ராம ஜெயம் எழுதுறது, அதேமாதிரி அனுமனுடைய ஸ்தானம் எழுதுறது. இது மாதிரி அவருடைய நாமத்தை எழுதும் பொழுது எவ்வளோ பெரிய சக்தி இருக்கும். அதுவும் மந்திர சொல்லை.
ஒவ்வொரு மனிதனின் பெயரும் மந்திரம்தான். அது வந்து மந்தியை திறக்கும் திறம் ஒவ்வொருத்தவங்களும். ஸோ இது அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். சரி, இது ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் இருக்குது. 108 தடவை எப்படி நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் எழுதுறீங்களோ அதேமாரி ஜெய் ஸ்ரீராம் அனுமந்தா வர வர சுவாகா. அதாவது எந்த தெய்வத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போகர் எடுத்துக்கிட்டீங்க, இல்லைன்னா விநாயகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த வர வர சுவாகா அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்குள்ளே என் வீட்டுக்குள்ளே வர வர சுவாகா சுபமங்கலமாக அப்படின்னு அர்த்தம். அப்போது அனுமந்தா அப்படிங்கும்பொழுது அனுமர் அவரோட ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிடலாம். நம்ம என்றைக்குமே என்னுடைய வாழ்க்கையில நீங்கள் இருந்து துணை புரிந்து பாதுகாப்பாக இருந்து எல்லா காரிய சித்தியையும் கொடுத்து எங்களையும் என் குடும்பத்தையும் மற்ற எதிரிகளிடமிருந்தும் சூழ்ச்சிகளிலுமிருந்தும் எங்களையும் என் குடும்பத்தையும் என் சக நண்பர்களையும் உலகத்தாரையும் காப்பாற்று அப்படின்னு ஒரு அழகான ஒரு வார்த்தை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அனுமருக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு. மகா காரிய சித்தி, யாருக்கெல்லாம் வந்து காரிய சித்தி தடையாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பணம் முடையாக இருக்கிறதோ, எப்பெல்லாம் ஒரு தடை வந்து ஒரு கடல் மாதிரி நின்றுட்டுரும். ஒவ்வொருத்தவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார் கணக்கில் நிற்கும் தடை, இதெல்லாம் தட்டி தூக்கக்கூடிய பலம் வாய்ந்த ஒரு கடவுள் அனுமந்தா. ஸோ ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அழகான ஒரு ஒரு குருவோட குரு பக்தினா அனுமனுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஜெய் ஸ்ரீராம் அனுமந்தா வர வர சுவாகா 108 தடவை எழுதலாம், 108 தடவை சொல்லலாம். இது எனக்கு சொல்லிட்டு அழகாக அவருக்கு ஒரு வடமாலை சாத்திட்டு, அதே மாதிரி உங்களுக்கு வெண்ணெய் வெத்தலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலையில் வெண்ணெயை தடவி, அதாவது கோயிலில் நீங்கள் வந்து நீங்கள் மாலையாக போடலாம். வீட்டில் வந்து ஃபோட்டோக்கு முன்னாடி ஒரே ஒரு வெத்தலையில் வெண்ணெயை தடவுங்க, அழகாக சுருட்டி மஞ்சள் நூல் காப்பு கட்டி அதை பக்கத்துலேயே வைங்க. வடை உங்களால் முடிஞ்சது ஒன்றோ ரெண்டோ இல்லை வடை மாலையாகவே சேர்த்துங்க. இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தடங்கல்கள், காரிய சித்தி தடங்கல்கள், நிறைய பேருக்கு திருமண தடை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை தடை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிவர்த்தியாகும் அற்புதமான நாள். இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தடை பாம் வச்சு உடைச்ச மாதிரி செதறும். எப்பொழுதுமே இதை செய்யலாம். இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் இல்லையா, அந்த வரத்தை வாரி வாரி அள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இன்று அனுமன் ஜெயந்தி. ஸோ என்றைக்குமே பார்த்தீங்கன்னா பிறந்த நாளுக்கு நம்மளும் அவருக்கு கிஃப்ட் பண்ணுவோம் இல்லையா, அதான் நம்ம வடமாலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச வெத்தலையில் தடவுன வெண்ணெயாகவும் கொடுக்கலாம். இப்படி அவருக்கு பிடிச்சது நல்ல ஒரு வாசனை திரவியங்களோடு பச்சை கற்பூரத்தின் ஆராத்தியோடு நீங்கள் அவரை வந்து நீங்கள் வேண்டி பாருங்கள். இந்த அற்புதமான நாளில் நன்னாளில் எப்பொழுதுமே என் குடும்பத்திற்கும் எனக்கும் என் பின்னால் புஜபலமாக இருந்து எங்களை காப்பீராக அப்படின்னு சொல்லி பாருங்க. அவர் வந்து இன்னும் ஒரு குழந்தை பிள்ளை ஓடி வர மாதிரி நம்ம கூட வந்து அவ்வளோ பெரிய நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. So don't miss it. இந்த அனுமன் ஜெயந்தி மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக எப்பொழுதுமே எல்லா கடவுளுமே நமக்கு முக்கியம்தான். நம்ம வணங்குறது இவங்க ஸ்பெஷல் உங்க ஸ்பெஷல் கிடையாது. ஆனால் அவங்கவுங்க பிறந்த நாளில் நம்ம சில விஷயங்கள் சங்கல்பங்களை செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் நம் வாழ்வில் ஏற்படும். ஸோ அனுமா அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் மிகப்பெரிய அனுபவம் எல்லாத்துக்குமே உண்டு. யாரெல்லாம் சரணாகதியோடு அனுமரை வேண்டிக் கொண்டு அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு தனித்தனியாக நீங்கள் ஒரு தடவை யாராவது அனுமன் பக்தரை கேட்டு பாருங்கள், அவங்க கதை கதையாக சொல்லுவாங்க. ஏன்னா அனுபவித்து உணர்ந்த ஒரு பெரிய பெரிய நல்ல விஷயங்களை அவங்க கடந்து போயிருப்பாங்க. அதெல்லாம் அனுமன் துணையோடு. அதனால் இந்த மந்திரத்தை தாராளம் சொல்லலாம். இல்லை அனுமன் தான் ஒத்த வார்த்தைக்கே அவர் வந்து ஓடி வந்து நிற்பார். நமக்கு எல்லா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தூக்கிக்கிட்டு அவர் நம்மளை ஃப்ரீ பண்ணி அனுப்பிடுவார். அதையும் காலக்கணக்கில் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ அனுமந்தன் ஜெயந்தி அன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக வடமாலை, வெத்தலை, வெண்ணெய் இதை மட்டும் படைச்சாலே போதுமான விஷயம். இந்த மந்திரம் மட்டும் நீங்கள் 107 தடவை சொல்லிடுங்க. சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான காரியங்களை நீங்கள் நினைத்தாலே 100% அது ஜெயமே ஜெயமே ஜெயமே. இப்படி சின்ன சின்ன சங்கல்பங்களை பண்ணாலே போதுமான விஷயந்தான். முடிந்தால் அகல் விளக்கில் வெண்ணெயை வைத்து நீங்கள் வந்து திரியேற்றி விளக்கேற்றி பாருங்கள். ரொம்ப ரொம்ப இன்னும் விசேஷமாக இருக்கும். வெண்ணெய்னாலே அவருக்கு பிடிக்கும். ஸோ வெண்ணெய் இல்லைன்னா நெய்லேயே நீங்கள் வந்து விளக்கு போடலாம், வெண்ணெயிலும் போடலாம். இப்படி போடும்பொழுது உங்களுக்கு இன்னும் பூர்த்தியாக பூரணகதியாக இருக்கும். ஸோ இது செய்தாலே போதுமான விஷயம்தான். அனுமந்தின் நேரடி பார்வையும் அவருடைய அன்பும் ஒரு வீட்டிற்கோ ஒரு மனிதனுக்கோ இருந்தால் காரிய சித்தி இருக்காது. அதேமாதிரி எதிரியின் சூழ்ச்சி இருக்காது. நம்ம பாட்டுக்கு தைரியமாக போய்கிட்டே இருக்கலாம். யானை பலம் நமக்கு வந்தது போல் இறைவனின் அன்பும் ஆதரவும் நம் கூடவே இருக்கும்.